ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யாரை பற்றினா நம்மளுடைய குமரிக்கண்டம், அதாவது லெமூரியா காண்டினென்ட். இந்த லெமூரியா காண்டினென்ட்டை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை விட இந்த டைம் ரொம்பவே ப்ரீஃபாக நிறையா இன்ஃபர்மேஷன்ஸோட நான் இந்த வீடியோவுக்கு உங்கள் கூட வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குமரிக்கண்டம் அப்படின்னு நம்ம சொன்னாலே ஐயோ பல்லாயிரம் பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு இடம்டா அது அப்படின்ற நம்ம சொல்லுவோம்ல. அந்த இடம் இருக்குல்ல, அது எவ்வளோ பெருசுன்றது உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்தியாவில இருந்து மடகாஸ்கர், அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், ஆஃப்ரிக்கா கிட்ட இருக்க ஒரு இடங்க. அந்த மடகாஸ்கர்லேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும், அதாவது ஒரு பெரிய ட்ரையாங்கிளான ஒரு லேண்ட்மார்ஸ் உடைய ஒரு பிளேஸ் தாங்க இந்த குமரிக்கண்டம். இந்த குமரிக்கண்டத்தில் வந்துட்டு தமிழர்கள், பழங்கால தமிழர்கள் வந்து வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப்ஸ் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு மீட்டியார் வந்துட்டு தாக்கி இங்கே சுனாமி வந்துட்டு அங்கே இருக்க பீப்புள் வந்துட்டு இறந்துட்டாங்க. சில பீப்புள் வந்துட்டு மைக்ரேட் ஆகி இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆஃப்ரிக்கா அங்கே வந்துட்டு மைக்ரேட் ஆகி வந்துட்டாங்க அப்படின்றது நமக்கு வந்துட்டு சில நியூஸ் வந்துட்டு தெரிய வந்துச்சுங்க. அப்புறம் இந்த குமரிகண்டத்துக்குள்ளே இருக்க இடங்கள் பார்க்கலாமா? கோகோனட் ட்ரீஸ் இருக்குது, மேங்கோ ட்ரீஸ் இருக்குது, டெசர்ட் இருக்குது, அப்புறம் ஹில்லி ரீஜியன் இருக்குது, அப்புறம் coastal lands, palm trees, dwarf palm trees, அப்புறம் வந்துட்டு சாண்டி லேண்ட்ஸ். இந்த டுவர்ஃப் பாம் ட்ரீஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், அதாவது ஷார்ட்டான பாம் ட்ரீஸுங்க. இந்த இடங்கள் எல்லாமே நம்ம குமரிகண்டத்துக்கு உள்ளே வந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாருமே சொல்லுவோம், பழங்காலத்தெல்லாம் எங்கள் தாத்தா வச்சுருந்த இடம்டா, அடுத்து வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு கொடுத்தாங்க, அப்புறம் நான் வந்துட்டு இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு ஓனராக இருக்கேன் அப்படின்றத சொல்லுவோம். ஆனால் குமரிகண்டத்தில் அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு லேண்ட்லார்டுன்னு வைங்களேன், அந்த லேண்ட்லார்டு வந்துட்டு யாராக இருப்பாங்கன்னா ஃபீமேல்ஸ் தாங்க அந்த லேண்ட்லார்டாக இருப்பாங்க, மேல்ஸ் வந்துட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு உமன்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு அவங்க மேரேஜ்க்கு ஹஸ்பண்டை வந்துட்டு சூஸ் பண்ணணும்னா அவங்க தான் வந்துட்டு சூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு உமன்ஸ் அண்ட் மென்ஸ் இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஃபன் நமக்கு எப்பயுமே ஒரு வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறதுனா தமிழ் சங்கம் அப்படின்ற ஒரு வேர்டு வந்துட்டு கேட்போம். தமிழ் சங்கம்னா என்னன்னு பார்க்கலாமா? அதாவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வளர்த்த மதுரை அப்படின்றத நம்ம சொல்லுவோம். தமிழ் சங்கம் அப்படின்றது என்னன்னா போயட்ஸ் அப்புறம் ஸ்காலர்ஸ் இவங்க எல்லாமே ஒரு இடத்துல வந்துட்டு கேதர் ஆகி கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துட்டு அப்புறம் நிறைய லிட்ரரி ஒர்க்ஸ் வந்துட்டு அவங்க க்ரியேட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அந்த ஒரு இடம் தாங்க தமிழ் சங்கம் அப்படின்றத கூறப்படுது. இந்த தமிழ் சங்கம் பீரியட் இருக்குல்ல, அப்போ வந்துட்டு நிறைய ஓலைச்சுவடி வந்துட்டு க்ரியேட் பண்ணாங்க அப்படின்றதும் ஒரு ப்ரூஃப் வந்துட்டு கிடைக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று சங்கங்கள், மூன்று தமிழ் சங்கங்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அது என்னென்னா முதல் தமிழ் சங்கம், இடை தமிழ் சங்கம், கடை தமிழ் சங்கம். ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு இது மூணுமே மூன்று சங்கங்கள் வந்துட்டு இருக்குங்க. இது மூணுமே வந்துட்டு நம்ம மதுரையில் தாங்க ஹெல்டாச்சு. இந்த மூணு சங்கத்தில் முதல் சங்கம், இரண்டாம் சங்கம் நடந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு மதுரை வந்துட்டு கடலுக்குள்ளே மூழ்கி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாவது மதுரை, அதாவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை இந்த நம்ம மதுரை தாங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததுல நம்ம பாண்டியருக்கு வந்துட்டு மிகப்பெரிய பங்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த குமரிகண்டத்தை வந்துட்டு ரூல் பண்ணதும் நம்மளோட பாண்டியர்கள் அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்குங்க. ஓகே, சேர சோழ பாண்டியர் இருக்காங்கல்ல, இவங்களுடைய மூதாதையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்துட்டு குமரிகண்டத்துல இருந்து தான் வந்தவங்க அப்படின்றதுமே சில ப்ரூஃபில் வந்துட்டு சொல்லப்படுது. ஒரிஷா பாலு அவர் ஒரு ப்ரெசன்டேஷனில் என்ன சொல்கிறாருன்னா, பல்கர் கிராட்டர் மீட்டியார் அப்படின்ற ஒன்று வந்துட்டு இந்தியன் ஓஷனில் வந்துட்டு விழுகுது. அது வந்துட்டு மடகாஸ்கர் கிட்ட வந்துட்டு ரொம்ப பெரிய டேமேஜாக சிக்ஸ் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு விழுகுது. அது ரொம்ப பெரிய டேமேஜ் ஆகி தான் நம்மளோட குமரிகண்டம் வந்துட்டு சப்மர்ஜ் ஆகிடுது அண்டர் வாட்டரில் அப்படின்றது வந்துட்டு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று இது அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்களேன், நீங்கள் வந்துட்டு ஷிப்ஸை எடுத்துகிட்டு போய் அண்டர் வாட்டரில் வந்துட்டு டிஸ்கவர் பண்ணுங்க, அதாவது பூம்புகார் துவாரகா மாதிரி. அப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த குமரிகண்டம் இருந்ததுக்கான நிறையா ப்ரூஃப் வந்துட்டு இருக்கும் கிடைக்கும் அப்படின்றதையும் அவர் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கேமரியான் ஆஃப் ஆஃப்ரிக்கன் பீப்புள்ஸ் அவங்க எல்லாருமே வந்துட்டு தமிழுக்கு சிமிலரான வேர்ட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுமே ஒரு ப்ரூஃப் வந்துட்டு இப்போ வரைக்குமே கிடச்சிட்டு இருக்குங்க. நம்ம வெஸ்டர்ன் வேர்ல்டு இருக்குல்ல, அங்கே வந்துட்டு லெமூரியன் கான்டினென்ட் அப்படின்ற ஒரு வேர்டு வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆனதுங்க. In eighteen sixty four nearly ஒரு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும். அப்போ வந்துட்டு பிலிப்ஸ் கிளாட்டர் அப்படின்ற ஒரு ஜுவாலஜிஸ்ட் அவர் என்ன பண்ணுறாருன்னா, மொடகாஸ்கரில் வந்துட்டு லெமூர் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் அனிமல் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்குங்க. அதாவது நம்ம பார்க்குறதுக்கோ தேவாங்க மாதிரியே இருக்குங்க அந்த அனிமல் வந்துட்டு. அந்த லெமூர் அனிமலோட ஃபாசில்ஸ் இருக்குல்ல, அது வந்துட்டு நம்ம தமிழ்நாடு அதாவது இந்தியாவில் வந்துட்டு அதோட ஃபாசில்ஸ் வந்துட்டு கண்டுபிடிக்கப்படுது. அப்போ பிலிப்ஸ் கிளாட்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஆஃப்ரிக்கா பக்கத்தில் ஒரு ஐலாண்ட் இருக்குது, அந்த ஐலாண்டில் வாழ்ந்துட்டு இருக்க இந்த ஒரு லெமூர் அனிமல் இருக்குல்ல, அதோட ஃபாசில்ஸ் வந்துட்டு ஆஃப்ரிக்காலேயே கண்டுபிடிக்கப்படல. ஆனால் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அஹைடு இருக்க இந்த ஒரு இந்தியாவில் அதோட ஃபாசில்ஸ் வந்துட்டு கண்டுபிடிக்கப்படுது அப்படின்றத சொல்கிறாரு. இப்போ வரைக்குமே மடகாஸ்கரில் அந்த லெமூர் அப்படின்ற ஒரு அனிமல் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஸோ இதில் இருந்து அவர் வச்ச பேர் தான் லெமூர் லெமூரியா கான்டினென்ட் அப்படின்ற பேர் வந்துட்டு இவர் வச்சார். அதே மாதிரி வந்துட்டு இங்கே இருக்க ஒரு கான் இந்த இடத்துல ஒரு கான்டினென்ட் வந்து இருந்திருக்கு, இது வந்துட்டு சப்மர்ஜ் ஆகிருக்கு அண்டர் வாட்டரில் அப்படின்றதையுமே அவர் வந்துட்டு அந்த ஒரு டயத்தில் தாங்க சொல்ல வராரு. அப்புறம் லெமூரியா கான்டினென்ட் இப்படின்ற பேர் வெஸ்டர்ன் வேர்ல்டு ஃபுல்லுமே ஃபேமஸ் ஆகுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது என்னன்னா Atlantis, wealthy place submerged under water. அவங்க நமக்கு எப்படி இந்த மாதிரி குமரிகண்டம், துவாரகா, பூம்புகார் இந்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு அட்லாண்டிஸ் அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு இருக்குது. அதுவுமே இந்த மாதிரி ரொம்பவே அது எப்படி இருக்கும்னா நிறைய டைமண்ட்ஸு, கோல்ட்ஸு, ரூபீஸ் இந்த மாதிரி நிறைய ட்ரெஷர்ஸ் வந்துட்டு இருக்கும். அங்கே தான் கடவுள் வந்துட்டு வாழ்ந்தாங்க அப்படின்ற க்ரீக் மித்தாலஜி அவங்க வந்துட்டு பிலீவ் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அப்போ அவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்க வருது, ஓ இந்த ஒரு லெமூரியன் கான்டினென்ட் தான் நம்மளோட அட்லாண்டிஸாக இருக்குமோ அப்படின்றது அவங்க வந்துட்டு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு வெஸ்டர்ன் வேர்ல்டு ஃபுல்லுமே இந்த லெமூரியன் கான்டினென்ட் வந்துட்டு பரவுதுங்க.
அப்புறம் வந்துட்டு நைன்டீன் டுவெல்ல ஆல்ஃப்ரெட் வெக்னர் அப்படின்ற ஒரு புது திரும்பி அவர் வந்துட்டு ஒரு புதுசாக வந்துட்டு ஒரு தியரி வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அவர் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், டெக்டானிக் பிளேட்ஸ். அதாவது நம்ம எர்த்துக்கு அடியில் வந்துட்டு சில பிளேட்ஸ் வந்துட்டு இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு ஒன்றா டுகெதராக இருந்தது வந்துட்டு கோண்ட்வானா அப்படின்ற ஒரு சூப்பர் கான்டினெண்ட்டாக இருந்தது. அது நாளாக நாளாக வந்துட்டு ஒவ்வொன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு வர வர அதை இந்தியா, ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி சில கா கண்ட்ரீஸாக வந்துட்டு போயிருச்சு அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்தியா வந்துட்டு பிரிஞ்சு வரப்போ யுரேஷியன் பிளேட்ஸில் வந்துட்டு அது வந்துட்டு இடிக்குது. அப்போ தான் ஹிமாலயாஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகுது அப்படின்றதையுமே சொல்கிறாரு. So now this theory was strongly believed by science. இது வந்துட்டு சயின்ஸில் வந்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஒரிஷா பாலு என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த பிளேட்ஸ் எவ்ரி திங் எல்லாமே எனக்கு வந்துட்டு ஓகே தான், அதான் இந்த கிராட்டர் விழுந்ததுக்கு வந்துட்டு ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்றத அவர் வந்துட்டு இன்னொன்று ஒரு ப்ரெசன்டேஷனில் வந்துட்டு சொல்கிறாங்க. ரியலி பர்க்கிள் கிராக்கர் இது வந்துட்டு இந்தியன் ஓஷனில் பிஃபோர் சிக்ஸ் தௌசண்ட் இயர்ஸ் வந்துட்டு கி ஸ்பேஸில் இருந்து விழுந்த இந்த மீட்ராய் வந்துட்டு இப்போ வரைக்குமே நம்ம இந்த இந்தியன் ஓஷனுக்கு அடியில் வந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு பர்க்கிள் கிராக்ட்ராய் அப்படின்ற ஒரு மீட்டியர்னால தான் இந்த குமரிகண்டமே அழிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லப்படுது. இந்த தமிழனுடைய வரலாறு இது எல்லாமே வந்துட்டு குமரி கண்டத்தில் வந்துட்டு புதைந்திருக்கு அப்படின்றதுமே சொல்லப்படுதுங்க. இப்போ வரைக்குமே நம்ம கோவிலில் போனோம்னு வைங்களேன், யாழியை வந்துட்டு நம்ம பார்க்கலாங்க. அந்த யாழியை வந்துட்டு இந்த குமரி கண்டத்தில் வாழ்ந்த ஒரு விலங்கு அப்படின்றது எல்லாருனாலையுமே நம்பப்பட்டு கொண்டு இருக்க ஒரு உண்மையாக இருக்குங்க. இந்த யாழியை பற்றி நம்ம அடுத்து ஒரு பார்ட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட Prithink talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு தமிழனாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகவே மாட்டீங்க.